அப்பா, நாளை இரவு ஒன்பது நாழிகைக்கு என் உடலிலே பின்னம் ஏற்படாமல்,
நம்ம குழந்தை ஆகாயவாணி சாட்சியா சொல்லு.
என்னுடைய உயிர் பேச்சை யாரு கேட்காமல் என் உடல் பரிசுத்தமாக இருந்தால் நாளை இரவு ஒன்பது நாளைக்கு ஆகாய வாணி உமாதேவ சாட்சியா, என்னுடைய மாமா கண்ணபிரத்து சாட்சியா, சத்தியமா பலிக்கு.
ஆ சபையோ சாட்சியா, ஆ நடத்துல சொல்றா சொல்லியா சத்தியம் பண்ணியா? ஏய் வாங்கி தர பசங்களா தூங்குடா.
ஓ அதுதான் சத்தியம் பண்ணிட்டாரு. அப்புறம் நான் நடிப்புல வேற கில்லு.
ஏய் தூங்குடா தமிழ்நாட்டி பசங்க.
என்ன ஏந்திரு
எவனா உன்னாதான் ராஜா உக்கா. டேய் எங்கிறீங்க? ராஜா உக்காந்து எவனா மதிப்புதா பாரியா?
ஏந்திரு ஏந்திரு மகாராஜா. எப்போ
டேய் திமுறை ஏறி போயிட்டாங்க பசங்களுக்கு.
ஓ ஆ
ஆ பங்காரிக்கிறாரு, எப்படியாவது போச்சு போடுறேன் நான்.
ஆமா ஓசின்னோம்.
என்ன ஏ குழந்தா,
ஆ
அப்பா
நீ சொன்னது உண்மைதானா? பாரு, என்ன குழந்தை பருவம் உனக்கு விளையாட்டு பருவம்.
ஆமா
விளையாட்டா என்ன சொல்லிட்டு போறடா. ஏன்னா நாளைக்கு அமாவாசை,
ஆமா
சொல் தவற மாட்டேன் அப்பா.
பூஜைக்குண்டான பொருளா வச்சுக்கணும்.
ஏய் ஏய்
காளிகா தேவி முன்னாடி
ஆமா ஓ ஆ வச்சுக்கின்னு இருப்ப ரெடியா?
ஏய் அருவா வாழை கொண்டு வந்து வச்சிருப்ப. நீ வந்த உடனே ஒரு வெட்டு
ஆமா
ஆகட்டும்,
அந்த உதிரத்தை அப்படியே தெரிக்கணும் போயுமே.
ஏய் ஆமா.
உன் எண்ணம் போலே நடத்து வரேன். போய் போயிட்டு
போயிட்டா? ஏ குழந்தை, ஏ நைனா, நீ சாக போறியாடா?
நான் சாகணும் தானே மனுஷன் நினைக்கிறேன்.
ஓ அவர் போறதுக்கு நாளைக்கு இது ஒண்ணும்
ஏதா யார் சொல்றீங்களா? என்ன நினைச்சுக்கிறேன்?
ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கெல்லாம் போடுவாரு.
ஏய் ஏய் ஆமாடா. சரி போட்டுமா குழந்தை. ஏய் மறந்துட போறா, உறங்கிட போறடா.
கண்டிப்பா வர்றேன்.
ஏய் வந்துடுறா, இரவு ஒன்பது நாளைக்கு வந்துடுறா.
போயாப்பா.
நான் ரெடியா இருப்பேன்டா.
வாங்க.
கண்ணா, கார்மேக வண்ணா, கமலக்கண்ணா, இது என்ன அநியாயம்? அஸ்தினாபுரத்து வேந்தன் வந்து என் பாதத்திலே பணிந்து உயிர் பிச்சை தர வேண்டும் என்று கேட்டுவிட்டால் வருவதாக வாக்களித்து விட்டேன். இந்த வார்த்தை என் தாயாரிடம் உரைத்தால் மனம் தாங்குவாரா? சரி, சொல்லாமல் போனால் பாடசாலை சென்ற மகன் வீடு வர என்று தாயார் எதிர்பார்த்திருப்பார். சீக்கிரம் சென்று தாயார் இடத்திலே இந்த வார்த்தை உரைத்து அஸ்தினாபுரம் போகலாம். போய் வருகிறேன். டேய், சீக்கிரம் அம்மா சென்று வா.
ஆ ஆ சரிங்க.
மனம் கொஞ்சம் கண்ட்ரோல்.
கருணை புரிய எனக்கு, கருணை புரிய எனக்கு, கருணமே வாவா கஞ்சி காமாட்சி. கருணை புரிய எனக்கு, கருணை புரிய எனக்கு, கருணமே வாவா கஞ்சி காமாட்சி. இறங்கி
அம்மா, நமஸ்காரம்மா.
ஆசிராசி ஆண்டவன் மீண்டும் பெறட்டும் அப்பா.
அப்படி ஆகட்டுமா?
இந்த அரிய பெரிய சபையிலே வந்த பெண்மாதி யாரு தெரியுதா?
ஏய், விளக்கமாக சொல்ல வேண்டுமா?
இது என்ன இடம் என்பது தெரிகிறதா?
தெரியாதுமா.
நாகலோகம்.
நாகலோகம்.
நாகலோகத்தை ஆளக்கூடிய நாகராயருக்கு மகளாக பிறந்து கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்த பின்பு
ஏய், பிறந்து ஆமாம் அடைந்து
பாண்டவர் பிறந்தவரை மணந்து சுகபாவத்தோடு வாழ்ந்தேன் சில காலம்.
ஆமாம் சுகபோகத்தோடு வாழ்ந்து வந்தீங்க.
அப்படி அன்னவர் தாயாதி கொடுமையாளி கானகம் அடைந்தார்.
கானகம் அடைந்தார்.
எனக்கோ ஒரே ஒரு பிள்ளையப்பா.
ஒரு பிள்ளை.
ஆமா, அந்த பிள்ளையை கண்போல் பாதுகாத்து பல விதமான கல்விகளையும் கலை கலைகளையும் கற்றுக் கொடுத்து திறமை உள்ள பிள்ளையா வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆமாம் கற்று கொடுத்து. ஆமா.
என் பிள்ளைக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
நல்லறவான பெயர் சூட்டி சீரும் சிறப்புமோடு வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆமாம், நல்லறவப்பாளன்.
காலையிலே பாடசாலைக்கு அனுப்பினேன் பிள்ளையை.
ஆமா.
அந்த பொழுதாவது சாய்ந்தது. என் பிள்ளை பாத்தியப்பா?
இல்லம்மா, எனக்கு என்னம்மா தெரியும்.
அப்படியா? பார்க்கல. பிள்ளையானு கேட்டு பார்க்கலாமா?
கேளு பாருங்க.
இது என்ன வீதி?
என்ன விதிமா?
அம்மா கண்டீர்களா கண்டே என் கண்மணியை கண்டே.
அம்மா கண்டி கண்டே கல என் கண்மணியை கண்டே கல. அம்மா மாறே ஆச்சி மாறே என் அருமை மகனை கண்டே கல.
போது வாய்க்கு
டேய், குழந்தையானவனை பார்த்தீங்களா என்று கேட்க ஒருவரும் பார்த்தா சொல்லவில்லை.
ஓ ஆமா. ஆ ஆ
அழைத்து பார்க்கலாமா? கண்ணே அரவப்பாரா, கண்ணே இரவப்பாரா, கண்ணே அரவப்பாரா, கண்ணே ராஜா,
அம்மா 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 மாதா,
கண்ணி
தாயே உந்தன் பாதமே தாழ்பாணிந்து ஏத்தினே, ஜெயநீர போற்றினே, உந்தன் மகிழ்ந்தேத்தினே. தாயே எந்த தாயே உந்தன் பாதமே தாழ்பாணிந்து ஏத்தினே, ஜெயநீர போற்றினே, உந்தன் மகிழ்ந்தேத்தினே. மாதா
கண்ணி போட்டி செய்த மைந்தனே, போட்டி செய்த மைந்தனே, ஏத்தி போட்ட வந்தனே, போட்டி செய்த மைந்தனே, ஏத்தி போட்ட வந்தனே, நாட்டி செய்யோர் உந்தனை நான் வணங்க செய்வேனே.
போற்றி செய்த மைந்தன்.
போட்டி செய்த மைந்தனே, ஏத்தி போட்ட வந்தனே, நாட்டி செய்யோர் உந்தனை நான் வணங்க செய்வேனே. நாட்டி செய்யோர் உந்தனை நான் வணங்க செய்வேன். கண்ணே இரவப்பால என் அழிநாளே சுகக்ஷேமத்தோடு வந்ததற்குனோடா செல்வமே.
அம்மா அம்மா அம்மா,
என்னடா என்னடா ராஜா, என்னடா ஏண்டா தாயை வணங்கினாய், ஆசை கூறினேன், அம்மா அம்மா என்று கூக்குரல் இடுகிறாயே, என்னடா செல்வமே?
எத்தனை தாயே நோக்கிட நீயே, தாயே, எத்தனை தாயே நோக்கிட நீயே, ஏகிற விடை எனக்கு தந்திடுவாயம்மா. ஐயோ அம்மா,
என்னடா என்னடா செல்வமே, என்னடா
நான் ஒரு நாடு ஏக போகிறேன், அதற்கு நீ விடை கொடுக்க வேண்டும்.
என்னது? காலையிலே பாடசாலைக்கு அனுப்பினேன் உன்னை. பாடசாலைக்கு சென்ற நீ அதை விடுத்து ஓடி வந்து அம்மா நான் ஒரு நாடு செல்ல வேண்டும் அம்மா, எனக்கு விடைகள் என்று கேட்கிறாயே, எங்கடா பாப்பாரு?
சுதண்டு வந்தான் அம்மா நீ சுருதி கொண்டா நெருங்கி வந்துட்டான், சுருதி கொண்டா நெருங்கி வந்துட்டான். தானே.